நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனக்கு பின்தான் தான தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயம் இப்போ மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்த போகிறது. ஒரே நேரத்துல வக்ரம் அடையக்கூடிய இரண்டு கிரகத்தால் நீங்க இது நாள் வரை சேர்த்து வச்ச பணம் சொத்தும் உங்களுடைய தலையும் தப்பிக்க போகுது. சோ அப்படிப்பட்ட அந்த வக்ர காலகட்டத்துல அவிழ்த்து விடப்பட்ட ராகு கேதுகள் அந்த முப்பத்தி ஏழு நாட்கள் நடக்க போகும் பலன்களை இன்றைய பதிவில மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குருவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் வீடான கும்ப ராசியில ஏற்கனவே வக்ர நிலையில தான் இருக்கிறார். இந்த வருடம் நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு உங்களுடைய ராசிநாதன். அதனால வெயிட் பண்ணது தப்பில்லை, இன்னும் கொஞ்சம் காத்திருங்கள். நவம்பர் பதினஞ்சு வரை எந்த விதமான ஒரு பெரிய ஒரு முடிவாக எடுப்பதாக இருந்தாலும் அதுல இப்போ குழப்பங்கள் தான் நீடிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தெளிவா நீங்க எடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு நேரத்துல குருவானுடைய வக்ரம் நடைபெறும். அக்டோபர் ஒன்பதுல குருவான் வக்ரம் அடைகிறார். குரு எங்க இருக்கிறார்? உங்களுடைய மகரத்திற்கு ஐந்தாம் ரிஷபத்துல இருக்கிறார். சோ அக்டோபர் ஒன்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை இந்த இடைப்பட்ட முப்பத்தி ஏழு நாட்கள் குருவும் வக்ரம், சனியும் வக்ரம். சோ இந்த முப்பத்தி ஏழு நாட்கள்ல இரண்டு கிரகமே வக்ரமாக இருக்க போகிறது. சோ இந்த ஒரு காலகட்டம் ராகு கேதுகள் சுதந்திரமாக செயல்பட போகிறார்கள் என தடுக்கின்ற விதிக்காரனும் இல்ல, கொடுக்கின்ற குரு பகவானும் வக்ரமா இருக்கிறார். சோ ராகு கேது முழுமையா செயல்படும். சோ இதுல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் நடக்க போகுது? மகர ராசி உங்களுக்கு முதல்ல மூன்றாம் வீடு மீனம். அந்த மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி தான் குரு பகவான். அவர் தான் ஐந்தாம் வீடான ரிஷபத்துல வக்ரமா இருக்கிறார். ஆனா மூன்றாம் வீட்டுல ராகு அமர்ந்திருக்கிறார். மகரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கண்டிப்பா தொழில் அல்லது வேலை ரீதியான ஒரு இடமாற்றத்தை அல்லது வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாற்றமும் உண்டு, இடமாற்றமும் உண்டு, வெற்றியும் உண்டு. ஏன்னா ராகு மூன்றுல இருக்கிறாரு. கண்டிப்பா உங்களை பயணம் செய்ய வைப்பார், டிராவல் பண்ண வைப்பார், இடத்தை மாத்தி கொடுப்பார். ஆனா அதே நேரத்துல கிடைக்காத வெற்றி வாய்ப்புகளை கிடைக்க செய்வார் இந்த ராகு பகவான். ஏன்னா அந்த மூன்றாம் வீடு தைரிய வீரிய விஜயஸ்தானம். ராகு ஒரு வீட்டுல அமர்ந்தா அந்த வீட்டை பெரிதாக்கி காட்டுவார். அப்போ முயற்சியில பெரிய அளவு பெரிய வெற்றி கிடைக்க போகுது. அரசியல் பதவி, சினிமா, செய்தி ஊடகங்கள், இந்த டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வேலை, அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை போன்ற வேலை வாய்ப்புகள், தொழில் விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு அமையும். கிரானைட்டு, கல்குவாரி, share market, trading, marketing business, அதே போல வியாபாரம், குறிப்பிட்டு இந்த ஜவுளி துணி சம்பந்தமான வியாபாரம், தையல் சம்பந்தமான தொழில் துறைகள், இவ அனைத்தும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மார்க்கெட்டிங் business ல நீங்க என்ன பண்ணாலும் சரி, மகர ராசி பிறந்தவங்களுக்கு கையில பணத்தை அள்ள போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இது நடக்குது. ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறாரு. தடுப்பதற்கு குருவோ சனியோ கிடையாது. சுதந்திரமாக ராகு செயல்படும். அதனால மகராசிக்காரங்க தைரியமா நீங்க ஈடுபடலாம். இதுக்கப்புறம் சனிவான் இரண்டுல உங்க ராசினாலும் கும்ப ராசியில வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். சோ இரண்டுல இரண்டுக்குரியவனும் வக்ரம் அடைஞ்சிருக்கும் போது குடும்ப ரீதியான கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும். குடும்ப ரீதியான புதிய பொறுப்புகளை தூக்கி சுமந்துக்காதீங்க. பொய்யான ஒரு வாக்குறுதியை நம்பி ஒரு காரியத்துல இறங்க வேண்டாம். சில நபர்கள் தவறான வழிக்கு போனா விட்டுருங்க. நீங்க அவங்கள திருத்தணும் மாத்தணும்னு நினைக்க வேண்டாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தனக்கு பின் தான் தான தர்மம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க முதல்ல புரிஞ்சுக்கங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம குடும்ப உறவுகள் அப்படின்னு உங்ககிட்ட இருக்கிறத தூக்கி கொடுத்துட்டு நீங்க பின்னாடி கஷ்டப்படாதீங்க. அப்படி ஒரு நிலைப்பாடு ஒரு சூழ்நிலை நீங்க மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. அதனால மகர ராசிக்காரங்க இதுல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கப்புறம் குரு பகவான் உங்களோட மகரத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு தனுசு, அதற்கு அதிபதி குருவான் ஐந்துல வக்ரமா இருக்கிறார். சோ பன்னிரெண்டுக்குரியவன் வக்ரமா இருந்தா விரயம் குறையும், செலவு குறையும், வீண் அலைச்சல் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இடமாற்றம் நடக்கும். அந்த இடமாற்றத்தில் நிலையான ஒரு வேலையில அமர்ந்துருவீங்க, நிலையான ஒரு தொழிலில் அமர்ந்துருவீங்க. ஸோ மீண்டும் இன்னொரு இடத்துக்கு அலையணுன்ற அவசியம் இருக்காது. வெளிநாடு யோக வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லதாக வந்து சேரும். வெளிநாட்டுல இருந்து வேற ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, தாயகம் திரும்பணும், சொந்த ஊர்லயே வந்து நீங்க இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இப்படிப்பட்ட காலகட்டம் சரியான ஒரு காலகட்டம். ஸோ இந்த ஒரு காலகட்டம் திரும்பி நீங்க தாயகம் வந்து சொந்த ஊர்ல வந்து சொந்த பந்தங்களோடு இருந்து ஒரு வேலை தொழில் நீங்க பார்க்க முடியும். அதாவது வேற சம்மந்தம் இல்லாத ஒரு ஊர்ல போய் பிழப்பை நடத்தி ஏதோ ஒரு கடன் பிரச்சனைக்காக, ஏதோ ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக தலைமறைவா இருந்திருப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட சூழல் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. மீண்டும் சொந்த பந்தங்கள் உறவுகளோடு நீங்கள் வாழ ஆரம்பிப்பீர்கள். நல்ல ஒரு இடத்துல நீங்க செட்டில் ஆக போறீங்க. வீட்டு பிரச்சனை கண்டிப்பா தீர்ந்து போயிடும். சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய தகராறு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாமியார் வீட்டுல இருந்து தேவையில்லாத பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை முடிஞ்சு போகும், கவலைப்படாமல் இருக்கலாம். இந்த ஒரு நேரத்துல ஒன்பதாம் வீடான, அதாவது மகரத்துக்கு ஒன்பதாம் வீடு கன்னி, அந்த கன்னியில கேதுவன் அமர்ந்திருக்கிறார். அந்த கேதுவை குரு பார்த்து கொண்டிருந்தால் இப்பொழுது அந்த guru vakram. அதனால ஆன்மீகம், புனித யாத்திரை போன்ற விஷயங்களை நீங்க மேற்கொள்வீங்க. உங்களை விட அதிகாரத்திலையும் பதவியிலையும் அல்லது உங்க குடும்பத்துல மூத்த நபர்களாக இருப்பார்கள். அவர்கள் மூலமாக உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடை இருந்தால் அந்த தடையானது விலகும். மேலும் எட்டாம் வீடு, மகரத்துக்கு எட்டாம் வீடு சிம்மம். அந்த சிம்மத்தை சனிவன் பார்த்து கொண்டிருந்தால் இப்ப வக்ரமா இருக்கிறதுனால அந்த பார்வை நீங்குது. எட்டாம் வீடு ஆயுளை குறிப்பது. அப்போ கண்டிப்பா மகரத்தை பார்த்த உங்களுக்கு ஆயுள் தப்பித்தது. அரசாங்க வழியில வரக்கூடிய பிரச்சனைகள் முடிஞ்சு போக போகுது. தந்தை வழியில ஏற்பட்ட பிரச்சனை முடிய போகுது. உடல் ரீதியான நோய் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட போகுது. ஸோ இப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது.
அதுக்கு காரணம் சனிவான் வக்ர பார்வையாக மாறுகிறார். அதனால பார்வை பலம் குறையுது. அதனால எட்டாம் வீடு சுத்தமான முறையில ஆயுள் தீர்க்கம் அடையும். உங்களுடைய தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருவீங்க. வழக்குகள் பிரச்சனை அல்லது தேவையில்லாத உங்க மீது ஒரு பழி சுமத்தி ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்துல பிரச்சனை இருப்பீங்க. கொஞ்ச நாள் தவறுனால் நீங்க உள்ள போய் ஒரு பிரச்சனை மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட அந்த பிரச்சனை விடுபட்டு வருவீர்கள். இனி தலைமறைவாக இருக்க தேவை. அதே போல உங்களுக்கு வர வேண்டிய பணம், உங்களுக்கு வர வேண்டிய ஷேர், பங்கு, சொத்து, நீங்க இதனால சேர்த்து வச்ச ஒரு பணம் ஒரு business லயோ ஒரு தொழிலையோ ஒரு இடத்துல நீங்க போட்டு அது லாக் ஆயிருக்கும். உங்களை சில பேர் ஏமாத்த முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட விட்டு போன அந்த பணம், கிடைக்காம போன அந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்காம போன சொத்து பங்குகள் கிடைக்கும். உங்களுக்கு வர ஷேர் கிடைக்கும். ஸோ அது உங்களுடைய பணம். அப்படிப்பட்ட பண ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான நோய் பிரச்சனைகள், இந்த இரண்டும் தப்பிக்கும். அதனால பணமும் தப்பிக்கும், உங்களோட தலையும் தப்பிக்கும், உயிரும் தப்பிக்கும். ஸோ இந்த ஒரு தருணம் அந்த முப்பத்தி நாட்கள் இது நடக்கும். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை மகராசில பிறந்த நீங்க சரியா பயன்படுத்தலாம். முடிக்கப்படாத பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்க முடிச்சுக்க முடியும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். ஏன்னா காலமும் சந்தர்ப்பம் சூழ்நிலை மட்டுமே உருவாக்கி கொடுக்கும். இந்த காலமும் கிரகமும் ஒரு சூழ்நிலையை மட்டும் தான் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த சூழ்நிலையில அந்த சந்தர்ப்பத்துல முயற்சியை நம்ம போட்டா மட்டும்தான் முழுமையான வெற்றி கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த முப்பத்தி ஏழு நாட்கள்ல விடாம உங்களுடைய முயற்சியை போட்டு காரியத்தை முடிச்சுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாத்திங்க. மேலும் முக்கியமா குல தெய்வத்தினுடைய வழிபாடு மகராசில பிறந்த நீங்க பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வர கிடைக்கப்படாத காரியத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணுங்க. வியாழக்கிழமை என்றோ அல்லது சனிக்கிழமை என்றோ ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாத்தி வணங்குவது மிகப்பெரிய ஒரு காரிய வெற்றி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாம நீங்க பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய மகர ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு மேலும் பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காம ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலுத்தி. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.